முருகா சரணம், முருகா போற்றி, சின்னமலை முருகா. நாளைக்கு பிரதோஷம், அக்டோபர் பதினெட்டாம் தேதி. அந்த அக்டோபர் பதினெட்டு பிரதோஷத்தில் ஐப்பசி ஒன்று ஆரம்பிக்குது சனிக்கிழமையில். அப்படி ஆரம்பிக்கிற அந்த ஐப்பசி ஒன்று ஏகாதசின்னு சொல்லக்கூடிய நவம்பர் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முடியுது. இப்பேற்பட்ட நல்ல நாளில் ஆரம்பித்து நல்ல நாள் முடியக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் சிம்ம ராசிக்கு, லியோ அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு மகம், பூரம், உத்திரம் உட்பட நட்சத்திரங்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறேங்க. இந்த மாதம் பொதுவான பலன்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். ஓகேங்களா? ஆனாலும் சில நேரங்களில் உங்களை அறியாமையே நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. உறவுகளில் ஒரு விதமான அழுத்தத்தை உணரக்கூடிய ஒரு தன்மை உருவாகுங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த பல நல்ல வாய்ப்புகள் தேடி வந்து அமையக்கூடிய காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம் இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் குழப்பங்கள் வர மாதிரி இருந்தால் கூட ஒரு தெளிவு தெளிவு வரக்கூடிய நல்ல மாதமாக இருக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் மற்றவங்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஓகே, நம்ம நம்மளே சொல்லதெல்லாம் சரி அப்படின்னு பிடிச்ச பிடிவாதமாக இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். வீண் அலைச்சல்கள், டென்ஷன்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதை எப்பேற்பட்டு எப்பேற்பட்ட பாடுபட்டாவது நீங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லலாங்க. திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த கூடுதல் கொஞ்சம் முயற்சி தேவைப்படுது. கொஞ்சம் ஒரு உந்துதல் சக்தி உங்களுக்கு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓடுறா ஓடுறான்னு சொல்ல ஓட மாட்டீங்க. பிடிச்ச ஒரு தள்ளி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பீடாக ஓடிடுவீங்க. அது அதுதான் உந்துதல் சக்தி. அப்படி திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த கூடுதல் முயற்சி இருந்த உடனே உங்களுக்கு என்ன ஆகுன்னா, உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சி தாம் தூம் பண்ணி ஜெயிச்சு வந்துடுவீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு பல நண்பர்கள், பல உறவுகள் யாருக்கிட்டையுமே கொஞ்சம் வெளிப்படையாக பேசணும். அப்படின்னு பேசுகிற தயங்கக்கூடாது. ஓப்பனாக பேசிடணும். உள்ளவனை வச்சு புறமொன்று பேசவே கூடாதுங்க. சிம்மராசி நேயர்களே, சில நேரங்களில் உங்களுக்கு உங்களை அறியாமையே தனிமையாக ஃபீல் பண்ணுவீங்க. ஐசோலேட்டடாக உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணும். அதை தவிர்க்க நீங்கள் ஒரு மெடிடேஷன், இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறது, இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச புக்கை படிக்கிறது, இப்படியெல்லாம் நீங்கள் கவனத்தை செலுத்துனீங்கன்னா அந்த ஐசோலேட்டட் டைமை நீங்கள் மாற்றிக்கலாம். தனிமையை மீட்டெடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அப்புறப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய தலைமை பண்பு இந்த மாதம் கண்டிப்பாக பல பேர்த்தினால அங்கீகரிக்கப்படும். நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய தன்மையில் மனசுக்குள்ளே இருந்த நீண்ட நாள் பாரம் ஒன்று இந்த செகண்ட் ஆஃபில் கண்டிப்பாக குறையிறக்குண்டான வழி கிடைக்கும். சமுதாயத்தில், சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு கூடுங்க. நண்பர்கள், உறவினர்களுடைய ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. முக்கியமான முடிவுகளை ஏதாவது எடுக்கிறப்ப மட்டும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு வச்சுக்கலாம். மொத்தத்தில் உங்கள் கேரியர்னு சொல்லக்கூடிய உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை தொழில் இந்த மந்த நிலை வந்துங்க உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மாறிடுங்க. உங்களுக்கு செல்வாக்கு உயரும், கவலைப்படாதீங்க. தொழில் ரீதியாக பல புதிய நல்வாய்ப்புகள் தேடி வந்து அமோகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பணிச்சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி நினச்சா கூட அதில் திறம்பட செஞ்சு முடித்து சமாளிக்கக்கூடிய திறமை வளர்த்துக்குவீங்க. அதாவது சிம்மராசிக்கு கை வந்த கலைங்க. மேலதிகாரிகளின் பாராட்டு அப்பப்போ உங்களுக்கு கிடைச்சிட்டே தான் இருக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் அங்கங்கே வந்துட்டு போகும். அது கண்டிப்பாக எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. சக ஊழியர்களுடன் இணக்கமாக செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். என்னடா இவன்கிட்டலாம் போய் அட்ஜஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு எரிச்சல் வரும். என்ன பண்ணுறது, காரியத்துக்காக நம்ம வேலைக்காக அனுசரித்து தான் போகணுங்கிற நம் மனப்பக்குவத்தை கொஞ்சம் வளர்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. வீண் விவாதங்கள், சண்டையிடுதல், உன்னை விட நான் இப்போ எப்பேற்பட்ட ஆள் தெரியும் அப்படின்னு கொஞ்சம் தாம்பிகமாக பேசுறது, இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. வேலையில் உங்கள் கடின உழைப்பு அப்படிங்கிறத பல பேர் புரிஞ்சுக்குவாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். கூடுதல் பொறுப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டத்தில் அவற்றை ஏற்றுக்கொள்வது உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு மிகவும் உத்தமம், மிகவும் நல்லது. வேண்டாம்னு சொல்லிடாதீங்க, தவிர்த்துறாதீங்க. இடமாற்றம் அல்லது உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை யோசிப்பீங்க. அதை பற்றி ஒரு சாதகமான முடிவு கூட உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன். ரைட்டுங்களா? பணி சம்மந்தமாக சில பேருக்கு வெளியூர் பயணங்கள் வாய்ப்பதற்குண்டான மேற்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் போயிட்டு வாங்க. அனுகூலமான நல்லா இருக்குது. புதிய திட்டங்கள் ஏதாச்சும் செயலாக்கம் பண்ணணும் அல்லது புதுசாக ஒன்று கற்றுக்கணும்னா இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான நல்ல நேரமாக அமையும்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி எதை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்படாமல், அடுத்தவங்களை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்காமல் உங்கள் வேலையில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா சிம்மம் ரொம்ப சூப்பரான ஒரு மாதமாக கொண்டு போகிற. உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்குறப்ப வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குங்க. புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு டைம் நிதானமாக இருக்கணும். எடுத்தங்கோத்தன்னு ஒரு காரியத்தை பண்ணிடக்கூடாது. வேலையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் தான் இருக்குது, சாதகமான மாதமும் இருக்குது. இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்தவரைக்கும் வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழிலாக்க திட்டங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகக்கூடிய நிறைவேறக்கூடிய காலகட்டத்தில் கூட்டாளிகள் அல்லது வாடிக்கையாளர்களிடம் இருந்த ஒரு மனக்கசப்பு நீங்கிரும். டோன்ட் வரிங்க. தாமதமாகி கொண்டிருக்கும் ஒரு பெரிய தொகை பெண்டிங் இருக்கிறது, லோன் விஷயமா எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டம் ஐப்பசியில் நடக்க போகுது. புதிய தொழில் முயற்சிகள் நீங்கள் தொடங்குவதற்கு ஒரு உகந்த நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. வேலை தேடுபவர்கள் நல்ல சம்பளத்துடன் கூடிய ஒரு நிரந்தர வேலை கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. முதலீடுகளை சரியாக திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. வர்த்தகத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலை சம்பந்தமாக நேர்காணல் கிடைச்சா வாய்ப்பு ரொம்ப அமோகமாக இருக்குது, ஜெயிச்சிருவீங்க. பணம் மற்றும் நிதி கட்டுப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பணப்பழக்கம் சாத சரளமாக இருக்கும், கவலைப்படாதீங்க. எதிர்பார்த்த நிதி உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அனாவசிய செலவுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துருவீங்க. அதனாலேயே லாபம் கை கையில் தங்குன்னு வச்சுங்களேன், பணம் ஓடிடாது. பங்குச்சந்தை முதலீடுகளில் கொஞ்சம் நிதானம் வேணும். அவசரப்பட்டு முதலீடு பண்ண வேண்டாம். எதை எப்படி வாங்கணுங்கிற தகுந்த ஆலோசனை பேரில் வாங்குவது சாலச் சிறந்தது. அதே சமயத்தில் கடன்களை அடைப்பதற்கு சின்ன சின்ன கடனாகட்டும், ஒரு பெரிய பல்க் அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல வழி உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்குங்க. அதுக்கு உண்டான வாய்ப்பும் வழி தேடி நீங்கள் எப்படி பண்ணணுங்கிற பிளான் பண்ணிக்கோங்க.
அதே சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் போடணும், எப்படி குடும்பத்துக்காக நம்ம பணத்தை செலவு பண்ணுறது, இப்படி எல்லாத்த பற்றி சொத்து வாங்குறது, எல்லா பற்றி பற்றி பல பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் சூப்பராகவே அதை பண்ணுவீங்க. திடீர் அதிர்ஷ்டம் மூலம் எதிர்பாராத பண வரவு கிடைக்குங்காட்டி திக்குமுக்காடுற அளவுக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்டில் இருக்க போகிறீங்க. குடும்பம் மற்றும் உறவுகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடக்கூடிய அநேகம் பேருக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு தொண்ணூற்றி அஞ்சு டு தொண்ணூத்தெட்டு பேர் சதவிகிதம் பேர் சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும் தனிப்பட்ட பலனை பார்க்குறப்போ. அதே சமயத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நெருக்கமாகவும் பழக மாட்டீங்க, நெருக்க தொட்டி போக மாட்டீங்க. ஒன்று முன்ன பின்ன பேலன்ஸ் பண்ணி போவீங்க. அதனாலேயே உங்களுக்கு சில பிரச்சனைகள் தவிர்க்கக்கூடிய காலகட்டம் இருக்குன்னு வச்சுக்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பெரியோரின் ஆதரவு உங்களுக்கு ஆசைகள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் பற்றி பேசுவதற்கு ஒரு சாதகமான சூழல் ஐப்பசியில் அமோகமாக இருக்குதுங்க. பிள்ளைகளின் கல்வி மற்றும் முன்னேற்றம் உங்கள் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய காலகட்டமாக மாறப்போகுதுங்க. உறவினருடன் இருந்து வந்த சின்ன சின்ன இஷ்யூஸு, சொத்து பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை எல்லாமே நீங்கள் இணக்கமான சூழல் உருவாக்குவீங்க. சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்குவீங்க, கவலைப்பட வேண்டாங்க. அதே சமயத்தில் எந்த குழப்பம் வந்தாலும் சரி குடும்பத்திலையும் ஒரு நீங்கக்கூடிய காலகட்டம் நல்லாயிருக்கும். பேச்சில் நிதானம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை, நல்ல ஒரு உன்னதமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி உங்களை உங்களை பற்றி நீங்கள் சொல்ல சொல்ல அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஓ, இதைத்தான் சொல்ல வந்தானோ, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டனோ அப்படிங்கிற மாதிரி வார்த்தையில் நிதானமாக சொல்ல சொல்ல உங்களை பற்றி தப்பான ஒப்பீனியன் அங்கே மாறுன்னு வச்சுங்களேன். அப்பேற்பட்ட உங்களுக்கு நம்ம வீட்டம்மனியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் நிதி நிலைமை அவங்களால கூட கொஞ்சம் சீராகும். ஓகேங்களா? கொஞ்சம் சம்பாரிச்சா கஷ்டமாச்சம் செலவு பண்ணால் அம்மனி வந்து பணத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் எதில் பண்ணணும் எப்படி ஐடியா கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதாவது வீட்டை ரொம்ப அலங்காரமாக வச்சுக்கிறது, வீட்டை சீரமைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இருக்குது. கணவரின் ஒரு தொழில் வேலையில் நீங்கள் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு நிகழ்வு நடத்து நடத்துவீங்க, ஐடியா கொடுப்பீங்க. அதனாலேயே அவருக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குங்க. உறவினர்களை அனுசரித்து சென்று அப்படி போவீங்க. யார் வந்தாலும் கட கரடுமுரடாக நடக்க மாட்டீங்க. வாங்க, எதிரியே வந்தாலும் வாங்க, நான் காப்பிடி வாங்க, பழசெல்லாம் பேசாதீங்க என்னங்க அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தில் அமைதியை நிலைநாட்ட எல்லா வேலையும் பண்ணுவீங்க. உங்களின் ஆலோசனைகள் குடும்பத்தில் முக்கிய முடிவுகளுக்கு சாதகமாக இருக்குங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஃபியூச்சர் மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு காதல், ஒரு அன்பு, ஒரு உறவு வந்துங்க இனிமையானதாகவும் நெருக்கமானதாகவும் கண்டிப்பாக இருக்கும். திருமணம் குறித்து பேசுவதற்கு இந்த மாதம் ஒரு அருமையான மாதம், ஒரு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அவற்றை எளிதில் பேசி தீர்க்கறதுக்குண்டான அமோகமான வாய்ப்பு அமோகமாக இருக்குது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிப்படையான உரையாடல் மூலம் உங்கள் உறவு பாண்ட் ஸ்ட்ராங் ஆயிருன்னு வச்சுங்களேன். ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த மாதம். கல்வி மற்றும் புதுசாக வேலை தேடுற ஜாப் சர்ச்சிங்கில் இருக்கிறவங்களுக்கு, மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலகட்டம் நல்லாயிருக்கு. கவலைப்படாதீங்க. மாணவ மாணவி செல்வங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இப்படி இருக்குது. உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஆராய்ச்சி மற்றும் புதிய துறைகளில் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஆர்வம் பிறக்கும்.
ரைட்டுங்களா? வேலை தேடுபவர்களுக்கு உங்கள் திறமைக்கேற்ற ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பு உறுதியாகக்கூடிய தன்மை ஐப்பசியில் நடக்குங்க. கவலைப்படாதீங்க. ஸோ முறை தொடர்ந்து முயற்சி பண்ணுவது நம்ம கையில் இருக்குதுங்க. அதே சமயத்தில் ஒரு ஒரு விஷயமாக போகிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு உங்கள் குலதெய்வத்தை மனசார் வேண்டிட்டு போனீங்கன்னா தடைகள் நீங்கும். இந்த மாதம் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருந்தாலும் சின்ன இடர்பாடு இருக்குங்காட்டி அந்த போக்குவதற்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் முக்கியமாக ஹெல்ப் பண்ணுவான்னு வச்சுக்கலாம். உங்கள் ஃபிசிக்கல் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சின்ன சின்ன கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்ட்ரெஸ் ஃபீலிங் அப்பப்போ வந்துட்டு போகும். கொஞ்சம் அதுக்கு மாதிரி ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட், ஒரு மெடிடேஷன், ஒரு கோயிலுக்கு போகிறது, ஏதோ ஒரு வகையில் உங்கள் புத்தியை மாற்றி செலுத்துறது, இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. எளிய உட உடற்பயிற்சிகள், கைகளை ஆட்டுறது, அது எதுவும் சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்வது மூலம், சின்ன யோகா செய்வதன் மூலம் உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். ரைட்டுங்களா? சின்ன சின்ன தலைவலி, சரி செரிமான கோளாறு, அஜீரண கோளாறு வந்து போகக்கூடிய காலகட்டம் இருக்குங்காட்டி மருத்துவர் ஆலோசனை கூட சில பேருக்கு தேவைப்படும். ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனம் ஓட்டுறப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கவனமற்ற செயல்கள் கொஞ்சம் சப்போர்ட்டாக இல்லைன்னு வச்சுக்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் மகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை வழக்கம் போல் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். மைனஸ் ஒன்றுலேருந்து இல்லைன்னா கூட நிலுவையில் இருந்து வந்த பல காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. பொருளாதாரம் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மற்றபடி பணியிடத்தில் உங்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கு ஒரு சாதகமான சூழல் இந்த மகத்துக்கு மற்றதை விட நல்லா இருக்குதுங்க. திடீர் பணவரவு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய தன்மையில் கடன்களை திரும்ப அழைச்சு ஒரு மனமகிழ்ச்சி உண்டான ஒரு நிதி மேலாண்மை கண்டிப்பாக மகத்துக்கு நல்லாவே இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கொஞ்சம் குடும்ப குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய இந்த மகராசி நேயர்களுக்கு எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கக்கூடிய மாதம் ஐப்பசி மாதங்க. பூரம் நட்சத்திரத்தை தனியாக எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு டீப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமான காலம், அமோகமான காலம். ஆடம்பர செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாம் தும்னு செலவு பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துட்டு போகுங்க. பேச்சு திறமையால் காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு அமோகமாக இருக்குது மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரங்களை விட. தொழில் வியாபாரம் அதெல்லாம் பார்க்குறப்போ நல்லா ஒரு சவால்கள் இருக்குங்க. சவால்களை சந்தித்து உங்களுக்கு ஈஸியாக ஒரு ஜெயிச்சிருவீங்க. ஓகேங்களா? வேலையில் அப்படி தான், எது கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் சாமர்த்திய புத்தியை யூஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிதி மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் வருமானம் உங்களுக்கு சீராக இருக்குதுங்க. முதலீடுகளில் அதிக லாபம் கிடைக்காவிட்டாலும் நஷ்டம் ஏற்படாது. செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப அவசியங்க. யாருங்க பூரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும். குடும்பம் உறவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஒரு அந்யோன்யம் நல்லாயிருக்கு, இன்னும் டீப்பாகவே இருக்குன்னு வச்சுக்கல. அப்படி நீங்கள் புரிஞ்சுக்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. லவ் லைஃபும் நல்லாயிருக்கு. உங்களுக்கு அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொஞ்சம் பார்த்துக்கொண்டீங்க. புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் இந்த மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க பூரம் நட்சத்திரக்காரங்களே. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அரசாங்க தொழில் சார்பாக கான்ட்ராக்டர் அல்லது அரசாங்க உத்தியோகம் சார்பாக மற்றும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை வழி இருந்து வந்த பல பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு கிடைச்சி ஓரளவுக்கு ஒரு திருப்தியாக ஒரு மனமகிழ்ச்சியாக அந்த மாதம் முடிக்க முடிச்சு வைக்கக்கூடிய தன்மை நல்லாயிருக்கு. மொத்தத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கும். நீங்கள் அங்கங்கேயும் ஓடி ஆடி உழைக்கிறீங்க, அந்தளவுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு வச்சுங்களேன்.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான அறிவிப்பு திடீர்னு கூட கிடைக்கலாம். ஒரு ப்ரொமோஷன் கூட எதிர்பாராமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு தெரியுதுங்க. அரசு சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் நல்ல லாபம் தரக்கூடிய கான்ட்ராக்ட் நல்லா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நிதியை பொறுத்த வரைக்கும், அதை பணம் பணம் காசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கு அல்லது விற்பதற்கு தொடர்பான விஷயங்களில் லாபம் கிடைக்கும். கேட்டுங்களா? பழைய மூதாதைய சொத்துல பிரச்சனைகள் இருந்தால் ஈஸியாக விற்று போயிடும். நல்ல சொத்து வாங்கணும்னா டக்குன்னு அமைஞ்சிரும்னு வச்சுங்களேன். ஸோ முதலீடுகளை என்ன பண்ணாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக ஒன்றுக்கு ரெண்டு டைம் உஷாராக பண்ணுறது ரொம்ப நல்லது. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் அப்படி தான். குடும்ப பொறுப்புகள் மற்ற ரெண்டு பேர்த்தோட உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தந்தையின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். அப்பா போடணும் சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு மறக்காமல் கூட்டிகிட்டு போயிட்டு வரணும், தள்ளி போடக்கூடாதுங்க. திருமண வாழ்க்கை அம்மனியும் சரி, ஃபியூச்சர் அம்மனியும் நல்லாயிருக்கும். அவங்கள மாரல் சப்போர்ட் ஃபுல்லாகவே இருக்குது. மொத்தத்தில் நல்ல ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆதாரத்துடன், ஆதரவுடன், கடமை உணர்வுடன் செயல்பட்டு வெற்றி வரக்கூடிய மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு கவலைப்படாதீங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நிதி ஓகே, உறவும் சப்போர்ட்டாக இருக்குதுங்க. சவால்கள் வந்தால் கூட சூப்பராக ஜெயிச்சிருவீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன சார் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தா சார் செய்யுது, என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா தினமும் காலையில் எந்திரிச்சு மறக்காமல் சூரிய நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு நன்மைகளை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. திங்கட்கிழமை மறக்காமல் சிவபெருமான் பக்கத்தில் கோயில் கண்டிப்பாக இருக்கும். அங்கே போய் வில்வலை இருந்தால் அதை வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது உங்கள் மன அமைதியை அதிகப்படுத்துன்னு வச்சுக்கோங்களேன். தடைகள் நீங்கும், காரிய அனுகூலம். அவரே முன்னாடி நின்று வா கூட்டிகிட்டு போகிறவா அப்படின்னு கூட்டிகிட்டு போவார். ஒருப்பட்ட காலகட்டத்தில் வசதி குறைந்த மாணவர்களாக இருப்பாங்க, படிக்க முடியாமல் ஏழைகள், அவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கல்வி உதவிகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்னென்னா உங்கள் உத்தியோகத்தில் சின்ன சின்ன தடை தடையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தடைகள் நீங்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கலாம். மொத்தத்தில் சிம்மராசி இந்த மாதம் அமோகமாக இருந்தாலும் ஆஸ்பீசியஸ் டேட்ஸ், முக்கியமான சுபதினங்கள் அப்படின்னு பார்த்தா அக்டோபர் மாதத்தில் பத்தொம்பது, இருபத்தி மூணு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, முப்பது அமோகமாக இருக்குதுங்க. அதே சமயத்தில் நவம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் தேதிங்க, அஞ்சாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதினாறாம் தேதி இப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கலந்து நீங்கள் ஒரு சுபயோக சுபதினத்தில் நீங்கள் ஒவ்வொரு காரியமும் இப்படி பண்ணுறப்போ வெற்றி என்ற இலக்கு ஈஸியாக அடைஞ்சிடலாங்க. சிம்மராசினியர்களே, நல்லது பலிக்கட்டும். நற்பவி உங்களுக்கு. சென்னிமலை முருகன் இந்த மாதம் கூட எல்லாம் இருந்து பிரச்சனைகளை நீங்கி உன்னை மனம் மகிழ்வான வாழ்க்கைக்கு வழிவகுக்கணும்னு வேண்டிக்கிட்டு போயிட்டு வரேங்க முருகா. நன்றி, வணக்கம்.